Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா 18/8/2025 கோல்டோட பிரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு கோல்டோட பிரைஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய ஆல் டைம் ஹை தாங்க. நேற்று சொன்னது வந்து நடக்கலை. நேற்று சொன்னது வந்துட்டு ஒரு 40 ரூபாயிலேருந்து ஒரு 100 ரூபா வரைக்கும் குறையும்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் ஏன் நடக்கலை? அது ஏன்னு பார்த்தா முந்தா நேற்று ஏற வேண்டியது அந்த அளவுக்கு ஏறலை. அதனால தான் வந்துட்டு இன்னைக்கு இறங்கியிருக்கும் போதும் இன்னைக்கு வந்து அந்த கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு அந்த இதை டேலி பண்ணுறதுக்காக இன்னைக்கு வந்து கோல்டோட ப்ரைஸை வந்து ஏற்றிருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு 9,000 8,945, 25 ரூபா ஏற்றி 8,945 அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து புது ஆல் டைம் ஹை வந்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு இன்னும் நியர் மோஸ்ட் வந்துட்டு 55 ரூபா ஏறுனுச்சுன்னா 9,000 ரூபா. அச்சய தேதிக்கெலாம் 9,200 9,300 வந்து ரீச் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். இன்னும் வந்து அச்சய தேதிக்கு என்ன 30 நாள் தான் இருக்குது. இப்போ வந்து இன்னைக்கு குட் ஃப்ரைடே, அதனால வந்து யூஎஸ் மார்க்கெட்லாம் வந்து லீவாக இருக்கிறதுக்கு லீவு தான். இன்னைக்கு மார்க்கெட் வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் லீவாக இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. அதனால வந்துட்டு 3 நாளைக்கு இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இல்லை நைட் வந்து வேறு ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் காலையில், நாளைக்கு காலையில் உங்களுக்கு இல்லை நைட்டே வந்து அவங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். நேற்று சொன்னது வந்து நடக்கலை. நம்ம சொன்னது இறங்கும்னு நினச்சோம், ஆனால் வந்து ஏறி இருந்தது. அதுக்கு காரணம் முந்தா நேற்று வந்து 105 ரூபா மட்டும்தான் ஏற்றிருந்தாங்க. அது வந்து 145 ரூபா 150 ரூபா வந்து ஏற வேண்டியது. அதை வந்து ஏற்றாமல் 105 ரூபா மட்டும் ஏற்றிருந்தாங்க. அதை வந்து இன்னைக்கு டேலி பண்ணிவிட்டு இன்னைக்கு வந்துட்டு அந்த ப்ரைஸ் வந்து ஏற்றி இன்னைக்கு வந்துட்டு 25 ரூபா ஏற்றி 8,945 அப்படிங்கிற புது ஆல் டைம் ஹையை வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இன்னைக்கு இந்திய நீங்கள் போய் நகை கடையில் வாங்கினீங்கன்னா இதுதான் ப்ரைஸு, இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸு. ஓகேங்களா? இப்போ அப்படியே வந்து நீங்கள் பெருக்கிக்கிங்க. நீங்கள் மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் 85,000 ரூபா ஒரு பவுன் வந்துட்டு செய்கூலி சேதாரத்தோடு வாங்கணும்னா 85,000 ரூபா அப்படிங்கிற நியர் மோஸ்ட் ரேஞ்சிட்டு வந்துடும். பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. சரிங்களா? இன்றைக்கி அப்டேட்டு தான். நம்ம நேற்று சொன்னது வந்து நடக்கலை, அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? சரிங்களா? நான் வந்து செபி அட்வைசரும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம பொதுநலம் விரும்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மாங்காய் இருக்கா? பச்சை குங்குமம் இருக்கா?
கிறிஸ்டின் நண்பர்களுக்கு வந்துட்டு புனித வெள்ளி நல்வாழ்த்துக்கள். ஹாய். ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கு இருக்க அப்டேட்டு ரேண்டம். நன்றி, வணக்கம்.